Hello, happy gardening. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த வீடியோ எதுக்காகனா, என்னோடய ஹாப்பியை வந்து ஷேர் பண்ணுறதுக்காகவும் நான் என்னென்ன காயெல்லாம் பறிக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த இதில் வந்து ஒரு நல்ல ஒரு முரட்டுத்தனமான ஒரு 2 வெஜிடபிள்ஸை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து மிட்டு வீடியோவில் வந்து வரும். ஸோ அதை வந்து பாருங்கள். என்ன மாதிரி வந்து நீங்களும் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு டெரஸ் கார்டனில் ஒரு கார்டன் செட்டப் இருக்குது, ப்ளஸ் கீழே 2 கார்டன் செட்டப் இருக்குது. ஸோ மொத்தமாக 3, 4 கார்டன் செட்டப் வந்து என்னை வீட்டை சுற்றிலும் இருக்குது. ஸோ அதனால் காய் வந்து ஒன்று இல்லை இல்லைனாலும் ஒன்றில் கொடுத்துட்டே இருப்பாங்க. எனக்கு தேவையான எங்கள் 4 பேருக்கு தேவையான காயை வந்து நான் வந்து என்னோடய கார்டன்லேருந்தே சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் ரொம்பவே ஹாப்பிங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா லேடிஸ் ஃபிங்கர் ஒரு 5-6 பக்கெட்டில் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த பெயிண்ட் பக்கெட் தான் என்னோடய வீடியோஸ் வந்து எப்போவுமே வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ பெயிண்ட் பக்கெட் வாங்கி அதை வந்து அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி அவனை வந்து பெயிண்ட் பண்ணி அழகு பண்ணி, ஸோ டெரஸில் வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு வாங்கி அதுக்கு மேலே ஒரு டைல்ஸ் மாதிரி ஒன்று வச்சு அப்படி தான் வச்சுருக்கிறேன். ஸோ வந்து ஒரு 7 பக்கெட்டில் வச்சேன். அந்த 7 பக்கெட்லேயுமே வந்து சிகப்பு வெண்டைக்காய். இதை வந்து நாட்டு வெண்டைக்காயை விட இந்த சிகப்பு வெண்டைக்காய் எப்படின்னா காய் நிறையா தர்றாங்க. அப்படி ஒரு காய் தர்றான். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் இந்த சிகப்பு வெண்டைக்காய். இங்கே லேஅவுட்டில் இருந்தவங்க ஒருத்தவங்க விதை கொடுத்தாங்க. ஸோ அந்த சீடை வாங்கி தான் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காய்னா காய் அப்படி ஒரு காய்ங்க, எக்கச்சக்கமாக இருக்குது காய். எனக்கே ஒரு ஆச்சரியமாக போச்சு. ஆனால் காய் வந்து ரொம்ப நீளமாக வரமாட்டான் அந்த சிகப்பு வெண்டைக்காய். ஒரு குட்டி குட்டி ஒரு ஷார்ட்டாக இருப்பான். பட் ஆனால் சூப்பராக இருக்கான். நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்றதுக்குமே வந்து ஒரு நல்ல காய் தான் சொல்லலாம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சருகலாக இருந்துச்சு. அவனை வந்து எடுத்து விட்டுட்டு கொஞ்சம், ஏன்னா வந்து டெரஸ் கார்டனில் வந்து க்ரீன் நெட்டு போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதர்வைஸ் ஏன்னா வந்து இந்த வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் இலையெல்லாம் வந்து காஞ்சு போயிடுது. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம வந்து டெரஸ் கார்டன் போடணும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நானும் சொல்லிகிட்டே இருக்கிறேன் எல்லா வீடியோலேயும். பார்க்கலாம். அந்த க்ரீன் நெட்டு மட்டும் போட்டு விட்டுட்டேன்னா போதுங்க. மற்றபடி வந்து நானே க்ரியேட் பண்ணி விட்டுருவேன். பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அவரைக்காய். இவன் வந்து ஒரே ஒரு செடி தான் இருக்கிறான் இந்த பக்கெட்டில். நான் வந்து ஆக்சுவலாக வந்து இதை குத்த வருவான், கொடியை வர கிடையாது. குத்துனா ஒரு கொடி போகாமல் அப்படியே வந்து இருப்பான். ஸோ அவன் நினச்சி தான் போட்டு விட்டேன். பட் ஆனால் இவன் வந்து கொடியில் போயிட்டுருக்கான். இந்த ஒரு கொடி ஒரு அவரை செடியிலேயே எவ்வளோ காய் பாருங்க. இது வந்து செகண்ட் டைம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இவன் இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூச்சி வரும். அந்த பூச்சி வந்து நான் லைவில் காமிக்கல. அந்த பூச்சி வர்றதுக்கான சொல்யூஷன் வந்து என்னோடய ஒரு லைவ் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வந்து அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரெண்டு சில்லி இருந்தான். அப்புறம் வந்து ஒரே ஒரு பிரிஞ்சால் இருந்தான். இந்த பிரிஞ்சால்லாம் வந்து என்ன தான் இருந்தாலும் நம்ம வெளியில் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து அதை குக் பண்ணி சாப்பிட்றத விட நம்ம டெரஸ் கார்டன் மேலே நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு மேலே ஒரு காயை பறிச்சுட்டு வந்து டேரெக்டாக கிச்சனுக்கு கொண்டு போய் சாப்பிட்றது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங் தாங்க உண்மையிலேயே சொல்லணும்னா. ஸோ இவனையெல்லாம் பறிச்சுட்டு அப்புறம் வந்து இந்த கொத்தவரங்காய், இவனை கொத்தவரங்காய் ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு வந்து பிக்கஸ்ட்டு டாஸ்க்குன்னே சொல்லலாம். அதுவும் வந்து கேமரா இல்லாதவங்களுக்கு இந்த கேமரா பிடிச்சிக்கிட்டே இவனை கட் பண்ணணும். ஸோ வந்து நான் வந்து 2-3 டைம் வந்து இந்த கொத்தவரங்காய், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில, சில ஊரில் வந்து சீனி வரங்காயின்னு சொல்லுவாங்க. இதை கொத்தவரங்காய் சீனி வரங்காய் அப்படி சொல்லுவாங்க. இவனை வந்து வத்தல் போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அப்படி ஒரு பிடிக்கும். ஸோ வந்து இவனை வந்து இவனை வந்து வளர்க்குறதும் கொஞ்சம் என்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் டாஸ்க்கு தான். ஏன்னு சொன்னால் இவன் வந்து ரொம்ப சில பேர் வீட்டிலலாம் சூப்பராக வளர்றான். என்னோட ஒரு 2-3 இது போட்டேன், அவன் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டான். ஆனால் இப்போ ஒரு 2-3 பக்கெட்டில் சூப்பராக வந்துட்டுருக்கான். ஸோ அவனை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து பார்த்தா நான் சொன்னேன், அப்பாடா கட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே கீழே விழுந்துட்டாங்கங்க, அப்படியே உடஞ்சிட்டான். இவன் ஒருத்தன் மட்டும்தான் சோலோவாக ஹேங் பண்ணிகிட்டு இருந்தான், அதை தொங்கிட்டு இருந்தான். ஸோ சரி அவன் வந்து இவன் வந்து என்னென்னா, நான் வந்து துணி காயப்படுவோம் இல்லையா, அந்த ரோப்பு, அதில் வந்து இவர் வந்து ஆக்குப்பை பண்ணிட்டார். ஸோ இவனை விட்டோம்னா நம்ம துணியை காயப்போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியும் அவ்வளோதான், அது கொஞ்சம் இதாயிட்டான். ஸோ அதனால அந்த புடலங்காயை பறிச்சுட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் வந்து அவரைக்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 2-3 அவரைக்காய் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவரைக்காய் வந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் பூ பூத்துட்ருக்காங்க. இது தை மந்த்து ஃபுல்லாக நல்ல காய், பொங்கல் டைம்லலாம் பார்த்துருந்திங்கன்னா தெரியும், அவ்வளோ அவரைக்காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணினேன். ஆனால் ஒரு ஒரு செடிக்கும் ஒரு ஒரு பூச்சி வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்கங்க. அது என்னென்னு நான் உங்களுக்கு வந்து நான் என்ன மாதிரி அதுக்கு வந்து மருந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவில் காமிக்கிறேன். இந்த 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 கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா, இந்த கத்திரிக்காய் எப்படி என்னோடய இதில் கார்டனில் வந்தான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து இவன் இது பார்க்க செடியில் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கான், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தெரியாது, ஒரு மாதிரி சோம்பி போயிருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கிறான். ஆனால் வந்து காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கிறான். இவன் எப்படி வரி கத்திரிக்காய் வந்து ஒயிட் அண்ட் பர்பிள் கத்திரிக்காய் வந்து அவன் வேறு மாதிரி இருக்கிறான், இவன் எப்படி வந்தான்னு தெரியல. ஸோ வந்து சரி எப்படியோ வந்திருக்கிறான். அவன்கிட்ட வந்து ஒரு கத்திரிக்காய் நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இவன் வந்து இந்த பெரிய கத்திரிக்காய்ன்னு நினைக்கிறேன், இன்னும் விட்டால் ரொம்ப பெருசாக வருவான்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இவனை இப்போ ஒரு கத்திரிக்காய் இருந்தான், அவனை பறித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் அவரைக்காய் இருந்தான், அவனையும் பறித்து எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் க்ரோ பேக்ஸ்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அவனை வந்து பிக் பண்ணுறதுக்காக அவன்கிட்ட வந்து காய் இருந்துச்சு, அவனை பிக் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் இந்த இதில் வந்து வெண்டைக்காய் பறித்தேன். வெண்டைக்காய் பறித்தா வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால சிசர் எடுத்துகிட்டு வெண்டைக்காய் வந்து பறிச்சாச்சு. இது வந்து எதில் வச்சுருக்குன்னு பார்த்து நோட் பண்ணுங்கள். சாக்கு இருக்குது இல்லையா, வேஸ்ட்டான சாக், அதில் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 4 செடி சூப்பராக வந்துட்டுருக்கான். இவன் வந்து நாட்டு வெண்டைக்காய் வந்துட்டுருக்கான். என்கிட்ட வந்து ஒரு 3 வகையான வெண்டைக்காய் இருக்காங்க. நாட்டு வெண்டைக்காய், யானை தந்த வெண்டை, அப்புறம் சிகப்பு வெண்டைக்காய், 3 வெண்டைக்காய் இருக்கிறாங்க. இந்த 3 வெண்டைக்காய் பறிச்சுட்டு அந்த பக்கம் போனால் அந்த இது வந்து கிரவுண்ட் கார்டனில் இருக்கிறான். இது இந்த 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 கத்திரிக்காய் தான் என்கிட்ட ஃபஸ்ட்லேருந்து இருந்தது. அவன் எப்படி வந்தான்னு தெரியல. ஸோ இந்த கத்திரிக்காவும் டேஸ்ட்டாக இருப்பான். ஆக மொத்தத்தில் கத்திரிக்காவே அத்தனை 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 வெரைட்டி ஆஃப் பிரிஞ்சால்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ என்கிட்ட வந்து ஒரு 2-3 வெரைட்டியில் இருக்கிறான். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து கொத்தவரங்காய். இவர் வந்து கிரவுண்ட் கார்டனில் வளர்ந்துட்டுருக்காரு. பட் ஆனால் இவர் போகிறதுக்கு வந்து ரொம்ப அவரோட ஸ்டெம் வந்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து தடுமாறுறார். ஸோ அதனால வந்து செடி ரொம்ப பெருசாகலை, காய் மட்டும் நல்லா பெருசு பெருசாக கொடுக்குறான். அது வந்து கொஞ்சம் அந்த இடத்துல வந்து என்னென்னா அந்த சரளை சொல்லுவாங்களே, குட்டி குட்டி சரளை, கல் ஸ்டோன்ஸ், ஸ்மால் ஸ்மால் ஸ்டோன்ஸ் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவரால் உள்ளே போக முடியல. என்னோடய லாங்குவேஜ் வந்து சிலருக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ வந்து நான் இப்படி தாங்க, நான் தமிழ்லேயும் பேசுகிறேன், இங்கிலீஷ்லையும் பேசுகிறேன். ஸோ இதுக்கு மேலே எப்படி பேசணும்னு தெரில. அவங்களுக்கெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு கொத்தவரங்காய் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து சில்லி, நல்லா பெரிய பெரிய சில்லியாக இருந்துச்சு, நல்ல சில்லிங்க. இவனுக்கும் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ட்ரபுள் இருக்குது. ஸோ அதனால் அதனோட வேர் வந்து உள்ளே போகாததுனால காய் வந்து சீக்கிரமாகவே வந்துட்டா பாருங்க. எப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறான் பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. அந்த க்ரீன் சில்லியை பார்க்கும்போதே அப்படி ஒரு இது. ஸோ இதை விட ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. ரொம்ப ஹாப்பிங்க. என்ன தான் எனக்கு வீட்டுக்குள்ளே அவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த வெஜிடபிள்ஸை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுலையோ, இல்லை இங்கே வந்து எனக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுலையோ, இங்கே இல்லை ஒர்க்கை வந்து ஒர்க் பண்ணுறதுலையோ அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது எங்கேருந்து தான் அந்த எனர்ஜி வருமுன்னோ தெரியல. ஆனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போனோம்னா அப்படியே டயர்டாயிருவோங்க, செம்ம டயர்டாயிருவோம். ஸோ இவங்களெல்லாம் பிக் பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய பேஸ்கெட்டில் வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து அந்த காந்தாரி சில்லி இப்போ இவனெல்லாம் வந்து ட்ரிம் பண்ணி விட்ருக்கிறேன், கட் பண்ணி விட்டுருக்கேன். ப்ரூனிங்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் பண்ணி விட்ருக்குறேன். இவன் வந்து திரும்ப, ஏன்னா 2 டைம் வந்து காய் கொடுத்துட்டான், திரும்ப வருவான்னு என்னன்னு எனக்கு டவுட்டு. ஸோ வந்தால் வரட்டும், இல்லாட்டா அவனை வந்து ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேறு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாலாம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இவர் தாங்க அந்த 2 பிக்கு வெஜிடபிள் யாருன்னு சொன்னால், ஒன்று புடலங்காய், ஒன்று வந்து வாழைப்பூ. இவனை வந்து கொஞ்ச நாளாக இதை எதுக்காக விட்டு வந்தோம்னா, இவங்களுக்கு தான் இந்த அணில் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அப்பப்போ தேன் ஹனி வந்து இதில் இருக்குமா. ஸோ அதை வந்து அப்பப்போ டேஸ்ட் பண்ணிட்டு போவார். ஸோ அவருக்காக விட்டு வச்சுருந்தோம். இதுக்கு மேலே விட்டு வச்சோன்னா அந்த பூவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த பூவெல்லாம் சும்மா சும்மா டெய்லி டெய்லி ஒரு பல்க்கு பூ வந்து கொட்டுது. ஸோ என் கையை வச்சு ஒடடா ஒடடா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து எப்படியோ உடச்சி உடச்சி கீழே விழுந்துருச்சுங்க. அப்படியே கீழே விழுந்துருச்சு. கஷ்டம்தான், எப்படி அதை இது பண்ண முடியாது. அது பாருங்கள், அந்த பூ மட்டும் பாதியிலேயே வந்து இதாயிடுச்சு.
இந்த ஃப்ளவர் பாருங்கள், அவன் மட்டும் தனியாக இருந்தான். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், எப்படி ஒரு கொடுப்பனை இல்லையா? உண்மையிலே வந்து எனக்கு பிளெஸ்ஸிங் தாங்க, உண்மையிலே பிளெஸ்ஸிங்கு. நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, உண்மையிலே I'm so so blessing. எவ்வளோ காய் பாருங்கள், இதை விட காய் என்னங்க வேணும்? அவ்வளோ ஹாப்பி. இன்றைக்கி முரட்டுத்தனமான ஒரு சூப்பரான ஹார்வெஸ்டிங்னே சொல்லலாம். சில டைம் வந்து சொல்லலாம் கொஞ்சம் தான் காய் இருக்கும், பட் ஹாப்பியாக இருக்கும். பட் ஆனால் சில டைம் வந்து ரொம்ப ஓவராக ஹாப்பியாக இருப்பாங்கள்ல, அந்த ஹாப்பினஸ் தான் இது. எல்லா வகையான வெஜிடபிள்ஸும் என்னோடய பேஸ்கெட்டில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.